Taste Daily. Taste the Daily.
மக்களவை தேர்தல் முடிவுகள் குறித்து நாடாளுமன்ற தொகுதி வாரியாக கழக நிர்வாகிகளுடன் ஆலோசிப்பதற்காக சென்னை ராயப்பேட்டையில் உள்ள தலைமை கழக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில் வரும் பத்தாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை ஆலோசனைக் கூட்டம் நடைபெறும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அறிவித்துள்ளார்.
இதுகுறித்து அதிமுக பொதுச் செயலாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்களவை பொதுத் தேர்தல் முடிவுகள் குறித்து நாடாளுமன்ற தொகுதி வாரியாக நடைபெறவுள்ள ஆலோசனைக் கூட்டத்தில் சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள், தலைமை கழக செயலாளர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், மக்களவை தேர்தலில் போட்டியிட்ட கழக வேட்பாளர்கள் உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அறிவித்துள்ளார். முதற்கட்டமாக ஜூலை பத்தாம் தேதி பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு காஞ்சிபுரம், ஐந்து முப்பது மணிக்கு ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி நிர்வாகிகளுடனும், ஜூலை பதினோராம் தேதி காலை ஒன்பது மணிக்கு சிவகங்கை, காலை பதினோரு மணிக்கு வேலூர், பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு திருவண்ணாமலை நிர்வாகிகளுடனும் ஆலோசனை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை பனிரெண்டாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு அரக்கோணம், காலை பதினோரு மணிக்கு தஞ்சாவூர், பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு திருச்சி தொகுதி நிர்வாகிகளுடனும், ஜூலை பதிமூன்றாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு சிதம்பரம், காலை பதினோரு மணிக்கு மதுரை, பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு பெரம்பலூர் தொகுதி நிர்வாகிகளுடனும் ஆலோசனை என கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அறிவித்துள்ளார். ஜூலை பதினைந்தாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு நாகை, காலை பதினோரு மணிக்கு மயிலாடுதுறை, பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு கிருஷ்ணகிரி தொகுதி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடைபெறவுள்ளது. ஜூலை பதினாறு காலை ஒன்பது மணிக்கு ராமநாதபுரம், காலை பதினோரு மணிக்கு நெல்லை, பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு விருதுநகர் தொகுதி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை பதினேழு காலை ஒன்பது மணிக்கு தென்காசி, காலை பதினோரு மணிக்கு தேனி, பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு திண்டுக்கல் தொகுதி நிர்வாகிகளுடனும், ஜூலை பதினெட்டாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு பொள்ளாச்சி, காலை பதினோரு மணிக்கு நீலகிரி, பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு கோவை தொகுதி நிர்வாகிகளுடனும், ஜூலை பத்தொன்பது காலை ஒன்பது மணிக்கு விழுப்புரம், காலை பதினோரு மணிக்கு கன்னியாகுமரி, பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு தருமபுரி தொகுதி நிர்வாகிகளுடன் முதற்கட்டமாக ஆலோசனை கூட்டம் நடைபெறும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அறிவித்துள்ளார்.